வணக்கம். கடகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம் மற்றும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இல்லாமல் போகலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்கள் துணை, பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் வியாழன் இருப்பது நிதி முடிவுகளில் முன்னேற்றம் காரணமாக இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் முந்தைய அனைத்து இழப்புகளிலிருந்தும் மீள உதவும். இதன் காரணமாக மீண்டும் ஒருமுறை விஷயங்கள் மீண்டும் பாதையில் திரும்புவது போல் தோன்றும். பணியிடத்தில் நடக்கும் எதிர்மறையான சூழ்நிலைகள் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மைக்கு முக்கிய காரணமாகும். இதனால் வீட்டில் விருப்பமில்லாமல் எரிச்சலுடன் நடந்து கொள்வீர்கள். சிறு தொழில் செய்பவர்களுக்கு இந்த வாரம் அரசுத்துறை அல்லது எந்த அரசு அதிகாரியிடமிருந்தும் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்காது. இதனால் அவர்களுக்கும் சில இழப்புகள் ஏற்படலாம். இருப்பினும் இது இருந்தபோதிலும் உங்கள் கடின உழைப்பை சரியான திசையில் வைப்பதன் மூலம் உங்கள் முயற்சிகளை தொடர வேண்டும். இந்த ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் வெற்றிகரமானதாக அமையும் வாய்ப்புகள் அதிகம். போட்டித் தேர்வுகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் மன உறுதியும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் ஒவ்வொரு மன அழுத்தத்திலிருந்தும் உங்களை விலக்கி வைத்து எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே உங்கள் மனதில் வர அனுமதிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் முழு ஆற்றலுடன் இருப்பீர்கள். மேலும் உங்கள் எல்லா வேலைகளையும் திறமையுடன் முடிக்க அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள்.
அத்தகைய சூழ்நிலையில் பயனற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் ஒரு நண்பர், குடும்ப உறுப்பினர் அல்லது உறவினர் உங்களிடம் பெரிய தொகையை கடனாக கேட்கலாம். ஆனால் இந்த பணத்தை அவர்களிடம் கொடுத்தால் நீங்கள் விரும்பாவிட்டாலும் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே இந்த வாரம் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். நீதிமன்றத்தில் ஏதேனும் பழைய வழக்குகள் நடந்து கொண்டிருந்தால் இந்த வாரம் உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். அந்த வழக்கின் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் அதிகம். அத்தகைய சூழ்நிலையில் நிறுத்தாமல் முயற்சி செய்து சரியான காலத்திற்கு காத்திருக்கவும். வேலையில் முந்தைய வேலைகளை முடிப்பதில் ஏதேனும் தடைகளை எதிர்கொண்டிருந்தால் இந்த வாரம் நீங்கள் அதை மிக எளிதாக சமாளித்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இது உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியை வைப்பதன் மூலம் நீங்கள் அவர்களை பாதிக்கவும் முடியும். இதுவரை தேர்வில் மிகவும் அலட்சியமாக இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் அவர்களுக்கு ஒரு தேர்வாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் தேர்வுகளின் அழுத்தத்துடன் நீங்கள் இதுவரை புறக்கணித்து அனைத்து பாடங்களையும் படித்து எதிர்காலத்திற்கு ஒத்திவைக்கும் மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் மற்ற மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதாரணமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் December 2, 2024 முதல் டிசம்பர் 8, 2024 வரை. உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 6வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வாழ்க்கையின் மற்ற பகுதிகளிலும் சிறப்பாக செயல்பட முடியும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கை தொடர்பான முடிவுகளை நீங்கள் எளிதாக எடுக்க முடியும். முன்பு நீங்கள் எடுப்பதில் சிரமத்தை எதிர்கொண்டீர்கள். வியாழன் உங்கள் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் இருப்பதால் எதிர்காலத்தில் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கு இந்த வாரம் நல்லது.
அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தங்க நகைகள், வீடு, நிலம் அல்லது எந்தவொரு வீட்டின் கட்டுமான பணிகளிலும் முதலீடு செய்யலாம். இது எதிர்காலத்தில் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் நல்ல நடத்தையை நீங்கள் விரும்பினால் அவர்களுடன் நீங்கள் அதே வழியில் நடந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்கள் நடத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் மோசமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எப்போதும் அவர்களுடன் சிறந்த நடைமுறை தொடர்புகளை சம்பாதிக்க வேண்டும். உங்கள் முந்தைய கடின உழைப்பு உங்கள் தொழிலுக்கு பலனளிக்கும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல பலனைத் தரும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் பணியிடத்தில் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும் மற்றும் உங்கள் ஆடம்பரங்களை நிறைவேற்றுவதை மறந்து இந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். கல்விக்காக வெளியூர் செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான பயணம் அமையும் வாய்ப்பு உள்ளது. எனவே நீங்கள் இந்த திசையில் முயற்சி செய்தால் உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். ஏனென்றால் நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.